தாவேக மாநாடு வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மதுரையில் நடைபெறுவதாக அக்கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார் தாவேகாவின் இரண்டாவது மாநில மாநாடு வரும் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி மதுரையில் நடத்துவதாக அக்கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார் அதனைத் தொடர்ந்து மதுரையில் தூத்துக்குடி செல்லும் ரோட்டில் பாரபத்தியில் சுமார் ஐநூத்தி பத்து ஏக்கரில் மாநாடு நடத்த இடம் தேர்வு செய்யப்பட்டு சுத்தம் செய்யும் பணிகள் நடந்து வருகிறது கடந்த மாதம் நடந்த மாநாட்டு திடல் அமைப்பதற்கான பூமி பூஜையில் புஷி ஆனந்த் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் தொடர்ந்து மதுரை எஸ்பி அரவிந்திடம் மாநாடு நடத்துவதற்கான அனுமதி வழங்குமாறு மனு அளித்தார் விக்கிரவாண்டி மாநாட்டை விட மதுரையில் நடக்கும் இரண்டாவது மாநாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என மாநாட்டு பணிகளில் கட்சியினர் தீவிரம் காட்டி வருகின்றனர் இந்நிலையில் ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா நடப்பதால் போலீசார் பாதுகாப்பு பணியில் சிரமம் ஏற்படும் என்பதால் மாநாட்டை ஆகஸ்ட் இருபத்தைந்துக்கு முன்னரோ அல்லது அதற்கு பிறகோ நடத்துமாறு போலீசார் சார்பில் புஷி ஆனந்திடம் தெரிவிக்கப்பட்டது போலீசாரின் வேண்டுகோளை அடுத்து விநாயகர் சதுர்த்திக்கு முன்னரே மாநாடு நடத்த உள்ளதாக அக்கட்சி நிர்வாகிகள் சிலர் தெரிவித்தனர் இந்நிலையில் நேற்று மாலை மதுரை எஸ்பி அரவிந்தை சந்தித்த பொது செயலாளர் புஷி ஆனந்த் நிருபர்களிடம் கூறியதாவது தாவேக்காவின் இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் வரும் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி நடத்துவதாக தலைவர் விஜய் அறிவித்தார் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா வருவதால் பாதுகாப்பு பிரச்சனைகள் ஏற்படும் எனவே தேதியை மாற்றி வைக்கும்படி போலீசார் கேட்டுக்கொண்டனர் எனவே ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதிக்கு முன்னரே இம்மாதம் பதினெட்டாம் முதல் இருபத்தி இரண்டாம் தேதி மாநாடு நடத்தி கொள்ளும்படி கூறினர் தலைவர் விஜயின் ஆலோசனைப்படி ஒரு ஒரு தேதியை குறிப்பிட்டு எஸ்பி இடம் கொடுத்துள்ளோம் அவரும் அந்த தேதியில் நடத்தி கொள்ள சம்மதம் தெரிவித்துள்ளார் தலைவர் விஜய் நாளை தேதியை அறிவிப்பார் மாநாட்டிற்கு இன்னும் சில நாட்களே உள்ளதால் நிர்வாகிகள் இரவு பகல் பாராமல் தீவிரமாக பந்தல் மேடை அமைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர் போலீசார் அனுமதி கிடைத்தவுடன் திட்டமிட்டபடி மாநாடு வெகு விமர்சையாக நடக்கும் இவ்வாறு அவர் கூறினார் விநாயகர் சதுர்த்தி இருபத்தேழாம் தேதி வர்றதுனால அவங்க பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு தேதியை நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அதன்படி பதினெட்டுலேருந்து ரெ இருபத்தி ரெண்டாம் தேதி வக்கு ஒரு தேதி வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம் மனு கொடுத்துருக்குறோம் மீண்டும் ஒரு மனு கொடுத்துருக்குறோம் அது தலைவரோட அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் அந்த தேதியில் அதுல அதுக்குள்ளார ஒரு தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிறாங்க காவல்துறை கடிதம் கொடுத்திருந்தார்கள் அந்த கடிதத்தை வாயிலாக தலைவர் அவர்கள் ஒரு தேதியை நிர்ணயித்து அதுக்கு நாங்கள் மனு கொடுத்து விட்டோம் ஆமா கேட்டுதான் அவங்க விநாயகர் சவுர்த்தி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சிரமமா இருக்கும் காவல்துறைக்கு வந்து எல்லாம் போடுறது சிரமமாக இருக்குன்றது சொன்னாங்க அதனால தலைவர் அவர்கள் ஒரு தேதியை முடிவு பண்ணி கொடுத்துருக்கிறாரு நாளைக்கு உங்களுக்கு அறிவிக்கும் கொஞ்சம்